ஜெய் ஸ்ரீ விநாயகர் பெருமானுக்கு ஜெய், ஸ்ரீ விக்னேஸ்வர பெருமானுக்கு ஜெய், ஸ்ரீ கணபதி மூர்த்திக்கு ஜெய், ஸ்ரீ விக்னேஸ்வர பெருமானுக்கு. எல்லாரும் 9 தோப்புக்கரணம் போட்டு தான் வழிபாடு. பிள்ளையாருன்னா என்ன? எல்லாம் வாழ்கவே, பாரதத்தாய் வாழ்கவே, காப்பாற்று காப்பாற்று சனாதனம் காப்பாற்று, காப்பாற்றப்பா காப்பாற்று, பாரதத்தை காப்பாற்று, இந்து தர்மத்தை காப்பாற்று, வெல்க வெல்க வெல்கவே, இந்திய ராணுவம் வெல்கவே, வெல்க வெல்க வெல்கவே, இந்து ஒற்றுமை வெல்கவே. ஓம் கணேசாய நமக. இந்து மக்கள் கட்சியின் சார்பில் திருவள்ளூர் மாவட்டம் முழுவதும் 50க்கும் மேற்பட்ட இடங்களிலே விநாயகர் சதுர்த்தி விழா வெகு சிறப்பாக விமர்சையாக கொண்டாடப்படுகிறது. திருவள்ளூர் நகரத்திலே ஆபரேஷன் சிந்தூர் வெற்றி விநாயகர் அதற்கான வழிபாடு இன்றைக்கு நல்ல முறையிலே நடைபெற்றது. இந்த நேரத்திலே நம்முடைய பாரத நாட்டினுடைய இராணுவம், DRDO விஞ்ஞானிகள் அவர்கள் மிக அற்புதமாக நம்முடைய வான்வழி பாதுகாப்பை உறுதி செய்திருக்கிறார்கள். ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கையின் பொழுது பாகிஸ்தான் ஏவுகணை ஒன்றை கூட நம்முடைய பாரத மண்ணிலே விழாமல் வான்பரப்பிலேயே தடுத்து நிறுத்தி நம்முடைய மக்களை காப்பாற்றினார்கள். இந்த வான்வழி பாதுகாப்பில் மிகப்பெரிய அளவில் தொழில்நுட்பம் உள்ளது இஸ்ரேல். அதைவிட தலைச்சிறந்த தொழில்நுட்பமாக அப்போ சுதர்சன் வான்வழி பாதுகாப்பு அந்த அமைப்பை உருவாக்கி இருந்தார்கள். இப்பொழுது அதை இன்னும் மேம்படுத்தி இருக்கிறார்கள். 5000 கிலோமீட்டர் தாண்டி இலக்கை தாக்கக்கூடிய பிரம்மோஸ் ஏவுகணையை உருவாக்கி இருக்கிறார்கள் DRDO விஞ்ஞானிகள். ஆயுத வல்லரசாக நம்முடைய பாரத நாடு உருவாகி இருக்கிறது. அதே போல ஒரு ஸ்பேஸ் ஸ்டேஷன், விண்வெளி ஆராய்ச்சி மையத்தை விண்வெளியிலேயே நிறுவுவதற்கான அந்த திட்டம், ககன்யான் திட்டம், அந்த திட்டத்தினுடைய முயற்சிகள் ராக்கெட் தொழில்நுட்பத்திலே குறிப்பாக அந்த விண்கலம் விடுபடுகிற பொழுது அதனுடைய வேகத்தை குறைப்பது போன்ற பல்வேறு விஷயங்களிலே சாதனை படுத்தி இன்னைக்கு ஒரு மிகப்பெரிய செயற்கைக்கோள் ஏவுவதிலே, விண்வெளி ஆராய்ச்சியிலே நம்முடைய இஸ்ரோ விஞ்ஞானிகள் குறிப்பிடத்தக்க சாதனைகளை பெற்றிருக்கிறார்கள். அவர்களுக்கு மனதார்ந்த பாராட்டுக்களையும், அவர்கள் மேலும் வலுப்பெற வேண்டும். ஏன்னா அவங்கெல்லாம் வலுப்பெற்றால் தான் நம்முடைய பாரத நாட்டுடைய பாதுகாப்பு உறுதி செய்யப்படும். அதற்கான சிறப்பு வழிபாடுகள் இங்கே நடத்தப்பட்டது. அதனைத் தொடர்ந்து இன்னைக்கு மிக முக்கியமான ஒரு வழக்கிலே, ஆம்பூர் கலவர வழக்கிலே தீர்ப்பு இன்றைக்கு வெளியே வந்திருக்கிறது. குற்றம் நிரூபிக்கப்பட்டிருக்கு. ஆனால் கலவரத்திலே ஈடுபட்ட பலரும் விடுதலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். போதிய தண்டனை வழங்கப்படவில்லை. அந்த கலவரத்திலே அதிகமாக பாதிக்கப்பட்டது பெண் போலீசார். ஒரு பெண் எஸ்பி நேரடியாக தாக்கப்பட்டார் அந்த கலவரத்தில். அந்த கலவரத்தில் 50க்கும் மேற்பட்டோர் காயம்பட்டார்கள். பொதுமக்களுடைய சொத்துக்கள், இந்துக்களுடைய வியாபார நிறுவனங்கள், மருத்துவமனை இதெல்லாம் தாக்கப்பட்டது. அவங்களுக்கெல்லாம் இழப்பீடு வழங்கல, ஏற்பட்ட பொருள் சேதத்திற்கு இழப்பீடு வழங்கல, உரிய நிவாரணம் கொடுக்கவில்லை இந்த தீர்ப்பிலே. அது மட்டுமல்ல, இந்த தீர்ப்பில் பெரும்பாலானோர் விடுவிக்கப்பட்டிருக்கிறார்கள். என்ன காரணம்னா, இந்த வழக்கை இந்த திராவிட மாடல் அரசாங்கம், திமுக அரசாங்கம், சிறுபான்மையினர் ஓட்டு, முஸ்லீம்களுடைய ஓட்டு வங்கி கண்டு பயந்து கொண்டு அவங்க இந்த வழக்கை சரியா நடத்தலை. எனவே இது விஷயத்திலே பாதிக்கப்பட்ட பெண் காவலர்களுக்கு நீதி கிடைக்க வேண்டும், பாதிக்கப்பட்ட இந்துக்கள் அவர்களுக்கு உரிய இழப்பீடு கிடைக்க வேண்டும். இந்த வழக்கிலே மேல்முறையீடு செய்ய வேண்டும். இந்த வழக்கை நல்ல முறையிலே நடத்த வேண்டும். இப்ப அரசாங்கம், இந்த திராவிட மாடல் அரசாங்கம் குற்றவாளிகளை பாதுகாக்கக்கூடிய அரசாங்கமாக இருக்கிறது. பொன்முடி அவர்களுடைய வழக்கிலே என்ன சொல்றாங்க? பொன்முடி சைவம் வைணவம் குறித்து இழிவாக பேசினார், பெண்களை ஆபாசமாக பேசினார், கட்சியிலிருந்து அவருடைய பதவியை பறித்தீர்கள். ஆனா வழக்கு நீதிமன்றம் தானாக முன்வந்து வழக்கு பதிவு செய்திருக்கிறது. ஆனா என்ன பண்றீங்க? அங்க போலீஸ் போய் என்ன சொல்லுதுன்னா, பொன்முடிக்கு ஆதரவாக நாங்க 120க்கும் மேற்பட்ட புகார், அதை நாங்கள் விசாரிச்சோம், அதெல்லாம் முடிச்சு வச்சுட்டோம், அதனால ஒரு பிரச்சனையும் இல்லை. அதாவது பொன்முடியை காப்பாற்றுறதுக்கு முயற்சி பண்றாங்க. அதே மாதிரி தான் திருப்பரங்குன்றம் மலை, அது இவங்க தான் சொன்னாங்க, கோயில் நிர்வாகம் தான் திருப்பரங்குன்றம் மலை முருகனுக்கு சொந்தமானது, திருப்பரங்குன்றம் மலையில பலியிடக்கூடாது, கோயில் அதிகாரிகள் தான் போய் தடுத்துனாங்க. இன்னைக்கு இப்ப என்ன பண்றாங்க, அவங்களே அப்படியே அங்க இல்லை இல்லை அது சிக்கந்தர் மலை தான், அங்க பலியிடலாம்னு எல்லாம் சொல்றாங்க. இப்படி குற்றவாளிகளுக்கு ஆதரவாக அவர்களை பாதுகாக்கக்கூடியவர்களாக, இந்துக்களுடைய அந்த உரிமைகளை நிலைநாட்ட தவறுகின்றவர்களாக இருக்கிறார்கள். அது மாதிரி தான் இப்போ இந்த விஷயத்திலையும் நடந்திருக்குது. இந்த தீர்ப்பு அதிர்ச்சி அளிக்கிறது. பெண் காவலர்களுக்கு நீதி கிடைக்க வேண்டும், பாதிக்கப்பட்டவர்களுக்கு நிவாரணம் கிடைக்க வேண்டும். எனவே அரசு உடனடியாக இந்த விஷயத்திலே மேல்முறையீடு செய்ய வேண்டும் என்கிற கோரிக்கையை இந்த நேரத்திலே வலியுறுத்துகிறோம். இன்னொரு பக்கம் நீதிமன்றம் ஒரு முக்கியமான கருத்தை வெளிப்படுத்தி இருக்கிறது. திருக்கோவில்களை நிர்வாகம் செய்வதற்கு அரசு, அரசியல்வாதி, அதாவது அறநிலையத்துறை, இது இல்லாம தேவசம் போர்டுகளை உருவாக்க வேண்டும்.
ஒவ்வொரு கோவிலுக்கும் அந்த தேவஸ்தானத்தை உருவாக்கி அந்த தேவஸ்தானத்தின் மூலமாக அறங்காவலர்கள் மூலமாக அந்த கோவில் நிர்வாகம் செய்ய வேண்டும்ங்கிற அந்த கருத்து வரவேற்கத்தக்க கருத்து. இப்ப சர்ச்சுகள் அப்படின்னா அது கிறிஸ்தவ சபைகளே நிர்வகிக்கிறாங்க. மசூதிகள் அப்படின்னா அதை வந்து அதுக்குன்னு வக்ஃப் போர்டு இருக்கு, அவங்களே நிர்வகிக்கிறாங்க. அது மாதிரி இது தேவஸ்தானம் உருவாக்கி ஒவ்வொரு கோயிலுக்கும் ஒரு தேவஸ்தானம் உருவாக்கலாம். அந்த தேவஸ்தானத்தை உருவாக்கி அதன் மூலமாக அரசு மற்றும் அரசியல் சார்பற்று கோவில்கள் இயங்க வேண்டும், ஆன்மீகவாதிகளால் கோவில்கள் நிர்வகிக்கப்பட வேண்டும் என்கிற கோரிக்கை என்கிற கருத்து வரவேற்கத்தக்கது. இதை நீண்ட காலமாக நாங்கள் வலியுறுத்தி கொண்டிருக்கிறோம். எனவே அது விஷயத்திற்கு மத்திய அரசும் சரி மாநில அரசும் சரி இரண்டு பேருமே இதை முயற்சிக்க வேண்டும் என்கிற கோரிக்கையை முன்வைக்கின்றோம். நாம் தமிழர் கட்சி சீமான் அவர்கள், அவர் நாம் கிறிஸ்தவருங்கிறத அப்பப்ப நிரூபிச்சுக்கிட்டே இருக்கிறாரு. திருச்சியிலே கிறிஸ்தவ தலைவர்களோடு, கிறிஸ்தவ மக்களோடு, கிறிஸ்தவ பாதிரியார்களோடு ஒரு உரையாடல் நிகழ்ச்சி. இதே மாதிரி ஒரு நிகழ்ச்சி எங்க சைவ சமய தலைவர்களோடு, இந்து சமய தலைவர்களோடு ஒரு உரையாடல் நிகழ்ச்சி நடத்துவீங்களா நீங்க? முருகனை முப்பாட்டன் என்றும், அதாவது முருக மனுஷன், நாங்க வழிபடக்கூடிய தெய்வம் எங்களுக்கு முப்பாட்டன், ஆனா ஜீசஸ் தெய்வம். எப்பேற்பட்ட டெக்னிக் பாருங்க. எங்க கடவுள் முப்பாட்டன் மனிதன் ஆயிருவான், ஆனா அவங்க கடவுள் தெய்வம் ஆயிரும். மிக சாதுரியமாக திரு சீமான் அவர்கள் இஸ்லாமிய கிறிஸ்தவ மக்களை அவர்களுடைய வாக்குகளை பெற வேண்டும் என்பதற்காக அவர்களுடைய மத உணர்வுகளுக்கு மிகப்பெரிய மதிப்பு கொடுக்கிறார். அதே நேரத்தில் நம்முடைய தமிழர்களுடைய சமயத்தை பலவீனப்படுத்துகிறார், பண்பாட்டை கலாச்சாரத்தை இழிவுபடுத்துகிறார், பயங்கரவாதிகளை பிரிவினைவாதிகளை ஆதரிக்கிறார், குண்டு வைத்து எங்கள் மக்களை கொலை செய்த பாட்சாவை அப்பான்னு கூப்பிடுறாரு. காஷ்மீர் தீவிரவாதி யாசின் மாலிக் அழைச்சிட்டு வந்து நிகழ்ச்சி நடத்துறாரு. குண்டு வெடிப்பு கைதிகள், நீங்க பாருங்க, நேற்று இந்த ஆம்பூர் கலவரம் நடந்தது இல்ல, அதுல அது மாதிரி பல கலவரங்கள்ல ஈடுபட்டவங்க அவங்கள வந்து முஸ்லீம் கைதிகள்னு சொல்றான், அவனை கலவரக்காரன்னு சொல்றது இல்லை. நம்முடைய ஆடிட்டர் ரமேஷை கொலை செய்த பன்னா இஸ்மாயில், பிலால் மாலிக், இவங்களுடைய அவங்களோடலாம் போய் நேரில் ஜெயிலில் பார்த்து அவங்களோடலாம் உரையாடுறாரு, இஸ்லாமிய கைதிகளை விடுதலை செய்யணும்னு போராடுறாரு. இது எந்த வகையிலும் நியாயமில்லை. நாம் தமிழர் என்கிற பெயரிலே திரு சீமான் அவர்கள் பிளவுவாத அரசியலை உருவாக்கி வருகிறார். அவருடைய இரட்டை வேடத்தை தமிழர்கள், உண்மை தமிழர்கள் உணர்ந்து கொள்வார்கள் என்பதை இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொள்கிறேன். அதே போல திரு ஜோசப் விஜய் அவர்கள் அவருடைய ரசிகர்களை ஏமாற்றுகிறார். அவருக்கு ரசிகர் நலன்ல எந்த விதமான அக்கறையும் கிடையாது. அவர் என்ன பெரிய பெரிய குண்டர்களை வச்சு தூக்கி வீசுறது மட்டுமல்ல, அவங்களுக்கு தண்ணி கிடைச்சதா, கை குழந்தைகளோட வந்தாங்களே, வெயில்ல நின்னாங்களே, அதை பற்றியெல்லாம் அவர் கவலை இல்லை. ஏன்னா ஏற்கனவே ரசிகர் மன்றத்தில் அதன் மூலமாக அவங்க உழைப்பு, அவங்களுடைய பணத்தை உறிஞ்சி எடுத்துக்கிட்டு தான் அவர் வந்து பெரிய நடிகராக வந்திருக்கிறார். அதாவது ரசிகர் மன்றங்களுக்கெல்லாம் ஃப்ரீயாக டிக்கெட் கொடுப்பாரா? ரசிகர்களுக்கு ஃப்ரீயாக டிக்கெட் கொடுப்பாரா? அவர் கொடுக்க மாட்டார். இல்லை 3 மடங்கு 4 மடங்கு டிக்கெட் விற்று தான் அவர் வந்து வந்திருக்கிறார். அதனால் ரசிகர்கள் வந்து சினிமாவை சினிமாவாக பார்க்கணும், ஏமாறக்கூடாது. அதுவும் குறிப்பாக தமிழக வெற்றிக் கழகத்தில் இருக்கக்கூடிய தமிழ் இளைஞர்கள், ஹிந்து இளைஞர்கள், இவங்க முழுக்க முழுக்க விஜய் அவர்கள் திமுகவினுடைய ஊதுகுழலாக இன்னொரு மக்கள் நீதி மையமாக செயல்பட்டு கொண்டிருக்கிறார். நிச்சயமா அவர் ரசிகர்களை ஏமாற்றுவார். ரசிகர்களை மட்டுமல்ல, பிஜேபி ஏடிஎம்கே கூட்டணியுடைய வெற்றி வாய்ப்பை கெடுக்க வேண்டும் என்பதற்காகத்தான் அவர் திமுகவினுடைய கையாளாகத்தான் செயல்பட்டு கொண்டிருக்கிறார். இதை விரைவில் அந்த ரசிகர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ரசிப்புத்தன்மை என்பது வேறு, ஓட்டு போடுகிற பொழுது அவர்கள் இதையெல்லாம் சிந்திக்க வேண்டும் என்கிற கோரிக்கை இந்த நேரத்திலே முன்வைக்கின்றேன். நீங்க தான் கேட்கறதா கேட்க.
அண்ணா, இப்போ நாளை மறுநாள் 30ஆம் தேதி வந்து திருத்தணியில சீமான் அவர்கள் வந்து மரங்கள் மாநாடு நடத்துறாரு. இது எதுக்காக, இது நீங்க எப்படி பாக்குறீங்க?
ஆடு மாடுகளுக்கு மாநாடு, மலையேறி மாடு மேய்த்தல், மரங்கள் அதற்கான அந்த அற்புதமான மாநாடு, இதெல்லாம் நாங்கள் செஞ்சிட்டு இருக்கிற வேலை, புரியுதுங்களா? இவர் மாடுகளை காப்போன்னு ஆடு மாடுகளுக்கு மாநாடு நடத்தினார் இல்லையா? ஆனால் இன்னொரு பக்கம் என்ன சொல்றாரு? மாட்டுக்கறி திம்போங்கிறார். நல்லா மாட்டுக்கறி திம்போம். இவர் ரெட்டை வேடம். இவர் வெளிநாட்டு என்ஜிஓக்கள் நிறைய ஃபைனான்ஸ் பண்றாங்க இதுக்கு. அதை மையமாக வைத்துக்கொண்டு நிறைய கிறிஸ்துவ என்ஜிஓக்கள் இதுக்கு பின்னாடியில் இருக்குது. நீங்க உண்மையிலேயே ஈசா யோக மையம் தமிழ்நாடு முழுக்க மரங்களை நட்டு வளர்த்து பசுமை பாதுகாப்பு அமைப்பாக பசுமை கரங்கள் திட்டத்தின் மூலமாக வெகு சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கிறது.
அப்துல் கலாம் அப்படியே
அதே மாதிரி நிறைய பேர் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இவர் நடத்துறதெல்லாம் நடிப்பு, மக்களை ஏமாற்றுவது. என்னங்க மரம் உண்மையிலேயே அதெல்லாம் நாங்கள் செய்ய வேண்டிய வேலை. இதெல்லாம் சனாதன தர்மம். காக்கை குருவி எங்கள் ஜாதினில் கடலும் மலையும் எங்கள் கூட்டம். பறவைகளை நேசிப்பது, விலங்குகளை நேசிப்பது, என்னங்க இளதலைகளை பாதுகாக்கிறது விநாயகர் தான் இதுக்கெல்லாம். அவங்க எங்க மக்களை ஏமாற்றி இப்படி பேச, அதுக்கு பின்னணியில மிகப்பெரிய விஷயங்கள்லாம் இருக்குது. இப்போ பாருங்க, பூ உலகின் நண்பர்கள் இருக்கிறார் இல்லையா, சுந்தர்ராஜ், அவரெல்லாம் இப்போ என்ன பண்றாருன்னா, அவர் இப்போ இங்கே வந்து பூ உலகின் நண்பர்கள் மண்ணை சுரண்டி விற்று ஊழல் பண்ணி பொன்முடி 3 ஆண்டு தண்டனை. இன்னைக்கு மத்திய அரசாங்கம் ஒரு நல்ல சட்டம் கொண்டு வருது. அந்த சட்டத்தின்படி பிரதமராக இருந்தாலும் இன்னைக்கு அதிகமான முதலமைச்சர் பிஜேபியில் தான் இருக்காங்க. பிரதமர் எங்க இருக்கிறாரு? பிஜேபியில் தான் இருக்கிறார். ஆனாலும் 30 நாட்கள் தொடர்ந்து ஒருத்தன் ஜெயிலில் இருந்தான்னா மந்திரியா இருக்க முடியாது இல்லைங்களா? தன்னைத்தானே இந்த விஷயத்தில் உட்படுத்தி கொண்டு இந்த சட்டத்தை கொண்டு வர்றாங்க. இதில் பாதிச்சா யார் பாதிக்கணும்? பிஜேபி தானே பாதிக்கணும். ஆனாலும் ஊழலற்ற நேர்மையான குற்றவாளிகள் அரசியலிலே ஆதிக்கம் செலுத்தக்கூடாது, அரசு பதவியில் இருக்கக்கூடாது என்பதுதான் நியாயம். அந்த சட்டத்தை ஆதரிக்காம ஏன் எதிர்க்கிறீங்க?
இது வந்து வேணும்னா தமிழ்நாட்டில் இப்படியான பிரச்சாரம், இதெல்லாம் வந்து இந்த பிரச்சார பீரங்கி பிஜேபி பக்கம் யாரும் வந்துடக்கூடாது. ஒரு நேர்மையான அரசியல், நல்ல அரசியல் இங்கே வந்துடக்கூடாது அப்படிங்கிறதுல இந்த நாம் தமிழர் இதெல்லாம் திசை திருப்பக்கூடிய சக்தி, அதே மாதிரி வெற்றி கழகம் இதெல்லாம் திசை திருப்பக்கூடிய சக்தி, இதையெல்லாம் மாறி நிச்சயமாக வெற்றி பெறும். இந்த மரங்களுக்கு மாநாடு அவர் நடத்தி அவர் மலர் நட்டா நாங்கள் வரவேற்கிறோம். நன்றி
மதியம் நடந்த பிரஸ் மீட்ல அண்ணாமலை அவர்களை டிஆர் பாலு இடியட்னு திட்டிருக்காரு. இதை நீங்க எப்படி
ஸ்டூபிட்னு இருக்காரு.
சார். அவர் அண்ணாமலை மட்டும் திட்டல, அந்த ரிப்போர்ட்டரையே திட்டிருக்கிறாரு. ஏன் இப்போ உங்க பத்திரிகையாளர் சங்கத்தில் தலைவராக இருக்கிறாரு நெல்சன் இல்லைங்களா, அவர் நக்கீரன் கோபால், ஹிந்து ராம், உலக பத்திரிகையாளர்களுக்கே பெரிய தலைவர் அவர் ஹிந்து ராம். ஏன் அவங்கெல்லாம் கேளுங்களேன், பத்திரிகையாளர்கள் இப்படி இடியட்டுன்னு திட்டிருக்கிறாரு, பத்திரிகையாளர்கள் இப்படி மோசமாக பேசியிருக்கிறாரு. திமுக காரங்க எப்படி வேணாலும் பத்திரிகையாளர் திட்டலாம். ஏன்னா இன்னைக்கு பத்திரிகையாளர் சங்கம் அவங்களுடைய கட்டுப்பாட்டில் இருக்குது, அவங்களுடைய அந்த கண்ட்ரோல் இருக்கிறதுனால இதையெல்லாம் கண்டுக்க மாட்டாங்க.
சார், இந்து அறநிலைத்துறை அமைச்சர் சேகர் பாபுடைய செயல்பாடுகள் இப்போ எப்படி சார் இது? குடமுழுக்கெல்லாம் எல்லா கோயிலும் நான் பண்ணிட்டேன்ற மாதிரி ஒரு அறிக்கை விடுறாரு.
சார் அவர் எப்படி சார் பண்ண முடியும்? பக்தர்கள் வந்து உபயதாரர்கள் பக்தர்களுடைய நிதியில தான் பண்றாங்க, அரசு நிதியில பண்றது இல்லை சார். இதெல்லாம் அவங்க வந்து கோவில் அந்த நிர்வாகத்தின் மூலமாக, கோயில் பணத்தின் மூலமாக, கோயில் நடைபெறக்கூடிய விழாக்களின் மூலமாக இந்த திராவிட மாடல் அரசுக்கு விளம்பரம் தேடிக்கொள்கிறார்கள், அவ்வளவுதான். இவங்க வந்து எந்த இடத்துலையும் இவங்க வந்து அரசாங்க பணத்திலிருந்து இப்போ மசூதிகளை பராமரிக்க அரசு நிதி ஒதுக்குது இல்லைங்களா, சர்ச்சுகளை பராமரிக்க அரசு நிதி ஒதுக்குது, எங்காவது கோயில்களை பராமரிக்க அரசு நிதி ஒதுக்குதா? கிடையாது. கோயில்களில் எங்கள் பக்தர்கள் காணிக்க கொடுத்து இந்த கோபுரத்தை நான் கட்டி தர்றேன், இந்த திருப்பணியை நான் செய்கிறேன். எந்த இடத்துலையும் அரசு கஜானாவிலிருந்து கோவிலுக்கு செலவழிப்பதில்லை. மாறாக கோயில் பணத்திலிருந்து, நீங்கள் கோயிலே பார்த்துங்க, கோயில் அறநிலையத்துறை இருக்கும், அறநிலையத்துறை அதிகாரிக்கு என்ன சம்பளம், அதே நேரத்தில் கோயில் இருக்கிற அர்ச்சகருக்கு என்ன சம்பளம் பாருங்க. அர்ச்சகருக்கு 30 ரூபா சம்பளம் இருக்கும், அறநிலையத்துறை அதிகாரிக்கு அரசு சம்பளமாக இருக்கும். இந்த கோயில் பணத்திலிருந்து அவங்க சம்பளம் வாங்கிக்குவாங்க. கோயில் பண இடங்கள்லேயே அறநிலையத்துறை ஆஃபீஸ் வச்சுக்குவாங்க, கோயில் பணத்திலேயே அவங்க ஜீப்பில் போவாங்க, எல்லாம் நடத்துவாங்க. ஆனால் அந்த கோயிலுக்கு வேலை செய்கிற பக்தர்களுக்கோ, அந்த கோயிலில் பரம்பரை பரம்பரையாக பணியாற்றி கொண்டிருப்பவர்களுக்கோ எந்த விதமான இதுவும் கிடையாது. கோயில் பணத்தை இவர்கள் எடுத்து வைத்துக் கொள்கிறார்களே ஒழிய இவர்கள் கோவிலிலே நடைபெறக்கூடிய திருப்பணிகளுக்கோ கும்பாபிஷேகத்துக்கோ இவர்கள் செலவழிப்பது இல்லை, அரசு செலவழிப்பது இல்லை என்பதுதான் உண்மை. ஆனால் வெளியே என்னமோ நாங்கள் கும்பாபிஷேகம் பண்ணோம், அன்னதானம் பண்ணோம் அப்படின்னு சொல்றாங்க. அன்னதானம் யார் மூலமாக பண்றாங்க? நித்தியப்படி அன்னதானம் நடக்குது இல்லை. நீங்கள் போங்க, அங்கேயே போர்டில் எழுதியிருப்பாங்க, இன்றைய அன்னதானம் உபயம்னு எழுதியிருப்பாங்க. அதுக்குன்னு உண்டியல் வச்சு தனியாக அதில் காசு வாங்கி தான் அன்னதானம் நடக்குது. புரியுதுங்களா? அதனால எந்த இடத்திலும் அறநிலையத்துறையோ அரசாங்கமோ இந்த அன்னதானத்தையும் செய்யறது இல்லை. அதுக்கு வந்து இவங்க வந்து பேர் வாங்கி கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை. அது ஒரு அவர் ஒரு பிரச்சார பேரங்கியா செயல்படுறார் திமுக.
ஆனா இப்போ அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி செய்கிற பொருள்கள்ல 50% வரி விதிச்சிருக்காங்க. அது வந்து இன்னைக்குல இருந்து அமலுக்கு வந்திருக்கு. இதுல வந்து வெளிநாட்டோட சுமூகமான உடன்பாடு இல்லைன்ற ஒரு மாதிரி கருத்து நிலவி.
வெகு விரைவில் இந்த சூழ்நிலை மாறுங்க.
இங்கிருந்து நாம் ஏற்றுமதி செய்யக்கூடிய பொருளுக்கு அவங்க நாட்டில் அவங்க 50% வரி விதிச்சா, அப்போ அங்கிருந்து இங்கே கொண்டு வர்றான் பார்த்தீங்களா, பல நிறுவனங்கள் இருக்கு, அது மேலே நாம் வரி விதிப்போம். இது ஒரு சர்வதேச அரசியல். நாம் எங்கே பெட்ரோல் வாங்கணும், நாம் எங்கே வந்து எந்த உறவு வச்சுக்கணுங்கிறதையெல்லாம் அமெரிக்காக்காரன் தீர்மானிக்க முடியாது. அமெரிக்காவினுடைய மேலாதிக்கத்தை நாம் முறியடிப்போம். இப்போ வந்து இது ஒரு வாரம் 10 நாளுக்குள்ள அமெரிக்கா இப்படி தான் நாம் வந்து மொத மொத அணுகுண்டு சோதனை நடத்திய போது, வாஜ்பாய் ஆட்சி காலத்தில் பொக்ரான் அணுகுண்டு சோதனை நடத்தின போது நம்ம மேலே பொருளாதார தடை விதிச்சாங்க. அமெரிக்கா பொருளாதார தடை விதித்தது. அதை நாம் மீண்டு வந்தோம், வெற்றி கண்டோம். அதே போல இந்த விஷயத்திலையும் இந்தியா தான் மிகப்பெரிய மார்க்கெட்டுங்க. நமக்கு அவன் விதிக்கக்கூடிய வரி நம்மளை நம்பித்தான் அவன் இருக்கிறான் ஒழிய அவனை நம்பி நாம கிடையாது. அதனால இந்த விஷயங்கள் வெகு விரைவில் வந்து சரியாகிவிடும். நம்ம அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி பண்ணா மற்ற நாட்டுக்கு ஏற்றுமதி பண்ணிட்டு போகிறது. நாம் அமெரிக்காவிலிருந்து இறக்குமதி ஆகக்கூடிய எல்லா விஷயத்தையும் அமெரிக்க நிறுவனங்களையும் புறக்கணிக்கணும். அந்த நிகழ்ச்சியை இந்து மக்கள் கட்சி இப்பொழுது நடத்தி கொண்டிருக்கிறது. அமேசான் நிறுவனம், எதுக்காக நம்ம அமேசான் நிறுவனத்தை ஆதரிக்கணும்? எதுக்காக நம்ம கொக்கா கோலாவை ஆதரிக்கணும்? அமெரிக்க நிறுவனங்களை எல்லாம் நாம புறக்கணிக்க ஆரம்பிச்சா அவன் எங்க போவான்? அதனால அந்த ஸ்ட்ராட்டஜியை, வெளியுறவுத்துறை கொள்கையை மிக அற்புதமாக நரேந்திர மோடி, ரொம்ப நல்ல ஜெய்சங்கர் போன்றவர்கள் வந்து ரொம்ப சிறப்பாக கையாண்டு கொண்டிருக்கிறார்கள். நிச்சயமாக இதில் வெற்றி பாரதத்துக்கு தான் இருக்கும்.